அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட ஒரு இனிய செயலை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த செய்தியை நான் சொல்வதற்கு முன்னதாக உங்களிடத்திலே நான் கேட்பது, நீங்கள் இந்த செய்தியை கேட்ட பின்னதாக அடுத்தவருக்கு அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக உதவி செய்ய உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலே ஏராளமான பாடங்கள் நமக்கு கிடைக்கின்றன. இன்றைக்கு ஒரு பாடத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உணவை உண்பதற்கு முன்னதாக அல்லது அந்த உணவை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்கள் உண்பதற்கு முன்னதாக ஜெபிக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நாம் 4 நற்செய்தி நூல்களிலேயும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 5 அப்பங்கள் 2 மீன்களை வைத்து ஒரு அற்புதத்தை செய்தார் என்று நாம் படிக்கின்றோம். அந்த அற்புதத்தை செய்வதற்கு முன்னதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்திவிட்டு அதற்கு பின்னதாக தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்து மக்களுக்கு கொடுக்கும்படியாக சொல்கின்றார். உண்பதற்கு முன்னதாக கர்த்தரை நினைக்கின்ற ஒரு செயல், உண்பதற்கு முன்னதாக அந்த உணவுக்கு காரணமாக இருக்கின்ற கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு செயலை நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய வாழ்க்கையில செய்து காட்டினார். அதே போன்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்க்கு 8ஆம் அதிகாரம் குறிப்பாக 6ஆம் 7ஆம் வசனத்தை நாம் படிப்போம் என்றால், இதே போன்று அந்த 7 அப்பங்களையும் சில மீன்களையும் எடுத்து ஆண்டவர் நன்றி செலுத்திவிட்டு, கடவுளுக்கு நன்றி செலுத்திவிட்டு அதற்கு பின்னதாக மக்கள் சாப்பிடும்படியாக கொடுக்கிறார். ஆண்டவர் தம்முடைய உடலையும் இரத்தத்தையும் கொடுத்தபோது, திருவிருந்தாக தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்தபோது, நாம் மத்தேயு 26ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்திலிருந்து 29ஆம் வசனம் வரைக்கும் படிப்போம் என்றால், அங்கேயும் இயேசு கிறிஸ்து அந்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் செய்துவிட்டு கர்த்தருக்கு நன்றி சொல்லிவிட்டு அதை தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம்.
நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்த பின்னதாக எம்மாவூருக்கு சென்ற சீடர்களை அவர் நடந்து போகும்போது சந்திக்கின்றார். அப்பொழுது அவர்கள் சாயங்காலமாகி பொழுது முடிகின்ற நேரம், இருட்டு வரப்போகிற நேரம் வருகிறது. ஆகையினாலே நீர் எங்களோடு வந்து தங்கி உணவருந்தும் என்று சொல்லி அழைக்கிறார்கள். அப்போது இயேசு அவர்களுக்கு ஆம் என்று சொல்லி அவருடைய இல்லத்திற்கு செல்கின்றார். அவர்கள் அந்த உணவை எடுத்து வைத்த போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தருக்கு நன்றி செலுத்திவிட்டு அங்கே அவர்கள் சாப்பிட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில உணவுக்காக முதலாவது சாப்பிடுவதற்கு முன்னதாக கர்த்தருக்கு அந்த உணவை கொடுக்கின்ற ஆண்டவருக்கு நன்றி செலுத்திவிட்டு உணவை கொடுத்தார், உணவை அருந்தினார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இங்கே நான் ஒரு சில படங்களை உங்களுக்கு வைத்திருக்கிறேன். அந்த முதல் படத்தை பாருங்கள். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு உணவை உண்பதற்கு முன்னதாக ஜெபிக்க வேண்டும் என்பதை அங்கே கற்றுக் கொடுக்கிறார். இந்த படத்திலே தாயை பார்க்கிறோம், அவர் பெற்றெடுத்த குழந்தையை பார்க்கிறோம், அவர்களுக்கு முன்னதாக இருக்கின்ற உணவையும் பார்க்கிறோம். அந்த உணவை உண்பதற்கு முன்னதாக ஜெபிக்க வேண்டும் என்பதை அந்த தாய் தன்னுடைய குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காட்சி. அடுத்த படத்தை நாம் பார்ப்போம் என்றால், ஒரு சிறுவன் உணவை அருந்துவதற்கு முன்னதாக அவன் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்றான், நன்றி சொல்கின்றான். அதே போன்று அடுத்த படத்திலே ஒரு வாலிப பெண், அவரும் உணவை உண்பதற்கு முன்னதாக அந்த உணவை கொடுத்த கர்த்தரை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்கின்றார். அடுத்த படத்தை நான் பார்க்கும்போது ஒரு முழு குடும்பமும் ஆண்டவரை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்திவிட்டு அதற்கு பின்னதாக உணவை அருந்த போவதை நாம் பார்க்கிறோம். இப்படி இந்த படங்களெல்லாம் நமக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம், உணவை கொடுக்கின்ற ஆண்டவருக்கு நாம் முதலாவது நன்றி சொல்லிவிட்டு அதற்கு பின்னதாக அந்த உணவை நாம் உண்ண வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய வாழ்க்கையிலே செய்து காட்டினார். இந்த படங்கள் சொல்லுவதும் கூட நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு இனிய செயலை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உண்மையாக சொன்னால் உணவு என்பது கடவுள் கொடுக்கின்ற ஒரு காரியம்.
அந்த உணவை நாம் உண்பதற்கு முன்னதாக கடவுளை நினைத்து நன்றி சொல்லிவிட்டு அந்த உணவை அருந்தும்போது அது ஒரு நல்ல பழக்கமாக, ஆண்டவர் இயேசுவினுடைய பிள்ளைகளாக, நம்முடைய ஆண்டவர் செய்தது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற பிள்ளைகளாக இருக்க முடியும் என்பதை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகின்றேன். எனவே இன்றைக்கு நாம் ஒரு முடிவெடுப்போம். இதுவரைக்கும் நாம் எப்படியோ இருந்திருக்கலாம், இன்றைக்கு ஒரு முடிவெடுக்கலாம். உணவை நாம் உண்பதற்கு முன்னதாக கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லிவிட்டு அந்த உணவை உண்போம். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நாங்கள் இதெல்லாம் ஏற்கனவே செய்து வருகிறோம் என்றால் நான் உங்களை வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். அப்படி செய்யாமல் இதுவரை உணவை வைத்த உடனேயே சாப்பிட ஆரம்பித்து விட்டோம். நாங்கள் இதுவரைக்கும் அப்படி ஜெபித்து விட்டு சாப்பிட வேண்டும் என்பதை தெரியாமல் செய்திருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் நினைத்தால் இன்றைக்கு அதை நீங்கள் செய்யும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு நல்ல பழக்கம். இது ஆண்டவர் தம்முடைய வாழ்க்கையில் நமக்கு செய்து நீங்களும் நானும் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கின்ற அற்புதமான ஒரு இனிய செயல். அடுத்ததாக இன்னொரு படத்தை பாருங்கள். இங்கே அந்த உணவை உண்ட பின்னதாக ஜெபிக்கிறார். அடுத்த படத்தையும் பாருங்கள். அந்த உணவை உண்ட பின்னதாக அவர்கள் ஜெபிக்கிறார்கள். இங்கே நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிற ஒரு காரியம், உணவை உண்பதற்கு முன்னதாகவும் ஜெபிக்க வேண்டும். உணவை உண்ட பின்னதாக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். மார்ட்டின் லூத்தர் அவர்கள் சிறிய ஞானோபதேசம், ஸ்மால் கேட்டகிசம் என்ற ஒரு சின்ன புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் அவர் உணவுக்கு முன் உள்ள ஜெபம், உணவை உண்டபின் செய்கிற ஜெபம் என்று ரெண்டு ஜெபங்களையும் எழுதியிருக்கிறார். எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் ஒரு நல்ல பாடத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்ய கற்றுக்கொள்வோம். நம்முடைய ஆண்டவர் இயேசுவை போல உணவை உண்பதற்கு முன்னதாக நாம் ஜெபித்துவிட்டு அந்த உணவை உண்போம். அதே போன்று உணவை உண்ட பின்னதாக ஆண்டவருக்கு முழு மனதோடும் நாம் நன்றி செலுத்துவோம். அப்படி செய்வது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியம்.
நமக்கு உணவை கொடுக்கின்ற அந்த ஆண்டவர் தொடர்ந்து நம் மீது மகிழ்ச்சி கொண்டு நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். எனவே இந்த இனிய நல்ல காரியத்தை நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில செய்ய முடிவெடுத்து அதை இன்றையிலிருந்து செய்ய ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.